வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
Surya கொஞ்சம் பாருங்க, ஷர்ட் போட்டு உட்காந்துருக்கான். ஏய், என்ன இன்னைக்கு?
பொங்கல்.
சூப்பராக இருக்கு ஷர்ட்டு. யார் வாங்கி கொடுத்தது?
செந்தில்குமார்.
செந்தில்குமார் பிரதர் வீட்டுக்கு வந்தார். இவனுக்கு பனியன் தான் மேக்ஸிமம் நான் போட்டு பார்த்துருக்கேன். சரி, சொக்கா போட்டு பார்க்கலாம் சொல்லிட்டு அவர் கொடுத்துருக்காரு. நல்லா இருக்குங்களா சொக்கா? நல்லா இருக்கா கேளு எல்லாரையும்.
நாளைக்கு.
என்னது?
சட்டை.
ஷர்ட் நல்லா இருக்குங்களா? Right, okay. இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வருவாங்கன்னா அவனை பார்க்கறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
ஒன்றும் நல்ல சட்டை நாட்டு போடல.
ஒரு நாள் கூட ஷர்ட் போட்டதில்லை, பனியன் தான் போட்டு பழக்கம். நல்லா இருக்கா ஷர்ட்டு? நைட்டு ஷர்ட் எடுத்துகிட்டு பனியன் போட்டுக்கண்ணா, நான் ஊருக்கு போகிறேன். ஓகேவா? செந்தில்குமாருக்கு thanks சொல்லிட்டு.
தியாகு.
யாருக்கு?
Senthilkumar.
Right, okay, okay, okay.
Pongal, Pongal.
பொங்கலோ பொங்கல் அடி.
பொங்கல், பொங்கல்.
பொங்கல் பொங்கலே, ஏ பொங்கல் பொங்கலே.
பொங்கல், பொங்கல்.
சாப்பிட்டேன்னு கேட்டேன் எல்லாரையும்.
நீ சாப்பிட்ட நீங்க?
சாப்பாடுல பொங்கல் எல்லார் வீட்லையும் இன்னைக்கு.
பொங்கல். பாபா, మీ கழுத்து.
அவன் கழுத்து இப்போ போட வேணாம், கழுத்துலாம் போட்டுக்கூடாது. கழுத்து ஏறி வச்சிரு. ஆ, சரி சரி, இரு. ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்டு இருக்காங்க.
பொங்கல், பொங்கல்.
ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்டு இருக்காங்க.
பொங்கல், பொங்கல்.
யார் யார் வர்றது சொல்லு.
சின்ன ராஜா, சரவணா. சரவணன்.
வரட்ட வரட்டேன்னா ரைட், ஓகே, ஓகே. நம்ம நண்பர்கள் வந்துட்டாங்க. மோகன்ராஜ், மகாராஜா, ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
Okay, thank you, thank you so much. போன வருஷம் பார்த்தது நண்பர்கள்லாம் மறுபடியும் இப்போ பார்க்குறோம், ரொம்ப சந்தோஷம். ஹாப்பி பொங்கல் சரவணா, நல்லா இருக்கியா?
ஹாப்பி பொங்கல். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கேன் பாபா.
அடுத்து சீனா. காலைல கூட சொன்னான், யார் யார் வர்றது நம்ம வீட்டுக்கு வரதுக்கு சூரி கரெக்டாக பேர சொன்னான். சரவணன், சீனா, மோகன்ராஜ் கரெக்டாக சொன்னான். உணவு தான் வீட்டுக்கு இருக்காங்க. உள்ள போலாமா? பார்ப்போம்.
இது. ஜெய் பாத். அண்டா பாத், அண்டி பாத்.
யாரு? காய் போட்டா, கால் போட்டா.
ஹாப்பி பொங்கல்.
கால் போட்ட காயம் என்னது? ஓ, அது கீழே விழுந்துச்சா? இது அவன். சரி, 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 இது கீழே விழுந்துச்சா? துணி, துணி, துணி. உட்காரு, உட்காரு. சனா, காஃபி கொஞ்சோண்டு.
வேணாம் பாபா, இருக்கட்டும்.
கொஞ்சோண்டு சனா.
சாப்பிட்டு வந்தோம்.
ராஜா, காஃபி.
ஹாப்பி பொங்கல்.
காஃபி.
சரி, கொஞ்சம், கொஞ்சம். பாதி, கால் கிளாஸ்.
சூரி, சூரி, சூரி. கை கொடு.
போட்டு, கேமரா, ஃபோன் பார்க்க சொல்லு.
வெள்ளை.
முடி வெள்ளை ஆயிடுச்சா? வயசாகுது இல்லை?
மீசை.
மீசையெல்லாம் வெள்ளை ஆயிடுச்சா?
மீசை வெள்ளையா? டை அடிக்கணும்.
தாத்தா, தாத்தா, தாத்தா ஆயிட்டாரு.
நீ தான் தாத்தா ஆயிட்ட. வயசாகி போச்சு.
சூரி, சூரி, என்ன பண்ற? அவர் பேர் என்ன? இவரு? இரு.
ராஜா.
ஆ, ஞாபகம் இருக்கா உனக்கு? புது வாட்ச் கட்ட மறந்துட்டான் அவன். ஐயோ, புது ட்ரெஸ் சொன்னியே, சொக்கா.
Super, super, Suri.
புது லுங்கி.
மணி கூட ஏதோ போட்டு.
Sridevi love. Love. Sridevi love.
தப்பு.
அப்பா, அப்பல்ல.
அம்மா ஃபர்ஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட், அப்புறம் அப்பா. கரெக்டா சொல்றேன்.
அம்மா அங்க எடுத்த பாட்டு.
அம்மா இங்கே நீட்டாக பார்த்து இறந்துட்டாங்களாம். அப்பா எங்க?
அப்பா கட்டில்.
கட்டில் இறந்துட்டாரா? அதாவது எங்கள் அப்பா இருக்கிறப்போ.
த்ரீ, என்ன சூரி, என்ன சூரிக்கு இது பாபு?
ஆ?
சோடாவா?
ஆ, தண்ணி, பாத்ரூம் தண்ணி. இப்போ யூரின் பேக் இருக்குல்ல சரவணா, இந்த யூரின் பேக் எடுத்துட்டு ஃபுல்லான அப்புறம் இது ஓப்பன் பண்ணுறோம். இது ஓப்பன் பண்ணிவிட்டு யூரின் ஊற்றிட்டு ஒரு பாட்டில் தண்ணி ஊற்றுவோம். அது நேரா டைரெக்டாக ட்ரைனேஜ் போயிடும்.
ஐடியா பண்ணிட்டேன்.
சூடு.
பரவாயில்ல, நல்ல ஐடியா.
வாஷ் பண்ணதுக்கோசரம் மட்டும்.
ஆமாம், ஆமாம், ஆமாம். அந்த வாஷ் பேஷன் பாருங்க, அவனே தட்டை கழுவிடுவான், அவனே பல்லு விளக்கிடுவான், எல்லாம் அவனே பண்ணிடுவான்.
பரவாயில்லையா?
அவன் எல்லா வேலையும் அவனே பார்த்துருவான்.
தண்ணி கொஞ்சம் சூடு.
ம். அந்த தண்ணி குடிச்சா சூடு வரும். சாதாரண தண்ணி இது.
ஓ, சரி.
கீழே ஊற்றுற தண்ணி. ஓப்பன் பண்ணு, ஓப்பன், ஓப்பன். கம்மி, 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 கம்மி.
Bread.
Cake.
Cake.
Cake, cake. Cake யார் செய்கிறது இப்போ நம்ம வீட்டில்?
நடரம்மா.
மீராம்மா, என் மருமக கேக்கெல்லாம் செய்கிறாங்க வீட்டில்.
நடரம்மா கேக்.
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கோசரம் வீட்டில் கேக் பண்ணி நேற்று நைட்டு ஊட்டினாங்க சூரிக்கு.
ஓ.
என்ன கோட்டு?
ஊட்டுவாங்க.
கட் கேக்.
ம். சரி, சரி. ஆ, பாபா இவர் ஆசீர்வாதம் பண்ணுவார். ஆ.
Thank you, ஆசீர்வாதம்.
நல்லா இருக்க சொன்னியா?
நல்லா இருக்கு.
நல்லா இரு.
Thank you.
Thank you, thank you.
Senthilkumar, Suri, Senthilkumar என்ன தந்தார் உனக்கு?
சட்டை.
அவன் போட்டிருக்க ஷர்ட்டை செந்தில்குமார் பிரதர் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு சூரிக்கு.
கொம்மா.
சொக்கா நல்லா இருக்கா கேட்டியா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
Okay, okay, okay. Tea பிடிப்பா, காபி பிடிமா கேளு. காப்பி தான்.
Tea, coffee.
Anything.
Coffee கொஞ்சம்.
ஓகே.
ராஜா வாங்கிக்க ராஜா.
ராஜா.
உங்களுக்கு ஏன் கஷ்டம்?
சூரிய அப்புறம் கொடு, சூரிய அப்புறம் கொடு, அப்புறம் கொடு. கொஞ்சம் ஆறட்டும், இல்லை கொட்டிடுவாங்க கீழே.
சூடு.
சூடு பார்த்து ஆ.
தப்பே சூடு.
சொல்லு, பாய் சொல்லு.
அடுத்த வருஷம் கார் வாங்கிடு. ஆ, அவருக்கு.
ஆசிரமம் கார் வரும்னு சொல்லு ராஜாக்கு.
ஆ, சரி.
கார் வரும். ஆ ஆ right.
Thank you, thank you, thank you.
ஆமாம், சூரி சொல்லிட்டான்ல.
Bye.
ம்.
ஓகே.
அடுத்த பொங்கலுக்கு வரப்ப நீங்க கார்
ஆ. சரி சரி, பாய்.
தண்ணியில் இதாயிடுச்சுங்க.
பாய்.
போகலாமா? Okay okay.
பாய் சரி.
போகலாம் ராஜேனா.
கேட்குறான், நான் என்ன பண்ணுறது? இருக்கிற கஷ்டத்தை ஏற்கனவே 1800 பனானா சூப்பர்.
அது கூட
பனானா நம்ம பாஷையில் என்னது பனானா?
செல்ல.
இங்கிலீஷில்?
பனானா.
தமிழில்?
வள்ளப்பள்ளம்.
ஏன் மூணு லாங்குவேஜ் தெரியுது அவனுக்கு.
அதான் சொல்றேன், அவனுக்கு நிறைய லாங்குவேஜ் தெரியும்.
வா வா வா.
ஓகே ஓகே, போகலாம் போகலாம்.
சரி.
வயசு கட்டல.
சரிம்மா, வரேன்.
ஓகே, கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இப்போ காரில். மாய், நான் கிளம்புறேன்னா.
ஆ, போயிட்டு வாங்க, பத்திரம்.
வா ராஜா, போகலாம். சரி, பாபாய். அண்ணி பார்த்துப்பாங்க. யார் சோறு தருவா? ராஜா ராஜா ராஜா, யார் சோறு தருவா? யார் சோறு தருவா சூரிக்கு?
யார் சாப்பாடு தருது?
இதோ அண்ணி. அண்ணின்னு சொல்லுவான்ல, அண்ணின்னு கொடு.
ம், கரெக்ட்.
ஆ, அல்ல, அண்ணின்னு கூடுவான், பவானி தான் கூடுவான். கேள.
அதுவும் தெரியல.
சரி, போலாமா ராஜா? கிளம்பியாச்சு. விக்கு போட்டால் தான் கிளம்புறேன். ஏன்னா போகிற வழியில் நான் ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவேன். டிஆர் சார் மாதிரி சாங்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்படியே போட்டு போவோம். அதுக்கோசரம் விக்கு போட்டுருக்கேன். சூரிய கூட ஏன் டோப்பா ஏன் டோப்பான்னு கேட்டான். ராஜா உட்கார் ராஜா.
சனா சாய்.
இல்லை ராஜா, போட்டு வச்சு.
பாயில் வச்சு.
பார்த்து சார், எந்த பக்கம் சாவிக்கு ஞாபகம் வச்சுக்கோ.
சரி, உன் சாவி எங்க?
ஏன் சைடு இந்த சைடு பேக்.
பார்த்து உட்கார் ராஜா, அவ்வளோ உட்காந்துங்க.
என்ன சாப்பாடு
ஏ, சக்கரை பொங்கல் வீட்டில் செஞ்சாங்க. சரி, போகிற அப்படியே சாப்பிட்டு போகலாம்.
சரி சரி.
இல்லை, அதிலே போட்டு வச்சுக்கோ.
போகலாமா மாய்? நிலேஷ் மாய். ஓகே சன்னா, கிளம்பலாமா?
ஆ, பாய்.
ஸோ நம்ம இப்போ கிளம்பிட்டோம். ஏன்னா பாதியில் டீ சாப்பிட்றப்போ வீடியோ கண்டினியூ. ஓகே, இல்லை அடுத்த வீடியோ
சாப்பிட்டாங்க, டீ எங்க?
டீ எங்க போகிற வழியில பார்த்துக்கோ.
ஓகே ஓகே, கிளம்பா சொன்னா.
ஆ, பாய்.
Okay okay.